1mindailybibleverseக்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற வாக்கு என்ன தெரியுமாங்க? உங்களை சுற்றி நீங்கள் நினைக்கிறீங்க, எனக்கு விரோதமாக நிறைய பேர் என்னை சுற்றி நிறைய பிளான்ஸ் போடுறாங்க, எனக்கு விரோதமாக என்னை பற்றி நிறைய பேர் தப்பு தப்பாக பேசுகிறாங்க, ஏன் முன்னாடியே அவங்க என்னை பற்றி கூடி கூடி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேளையில் உங்களுக்கு விரோதமாக வரவங்களை நினச்சி கவலைப்படுறீங்களாங்க. ஆனால் அழகாக ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்கிறாரு. ஏசாயா 54:15 எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். அதாவது உங்களை எதிர்த்து வருவாங்க அப்படின்னு கிடையாதுங்க. உங்ககிட்ட சாரி கேட்க, மன்னிப்பு கேட்க, என்னை மன்னிச்சிரு, உன்னை நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்ககிட்ட சமாதானமா போற அளவுக்கு ஆண்டவர் மாற்றுவார். எப்போ என் வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, நீங்க ஆண்டவரை விசுவாசிக்கும் போது, அதாவது நம்ம 100% ஆண்டவரை விசுவாசிக்கும் போது, நீங்க பாத்துக்கோங்க இந்த பிரச்சனை அப்படின்னு ஆண்டவர்கிட்ட ஒப்படைக்கும் போது நம்முடைய வாழ்க்கை மாறும். நீங்கள் ஆசீர்வதிக்கிற தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.